இன்னைக்கு கூட தலைவர் வந்து ஒரு கொடி என்ன சொல்லு, கோடிக்கணக்கான பேர் வந்து நிப்பான். எங்கெல்லாம் எங்க தலையெழுத்து நாங்க வந்து இதெல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியதா இருக்குது.
அதுதான் வெறுப்பே. நான் lokesh kanagaraj கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லியிருப்பேன்னா, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த ரத்தம்லாம் யாருக்குங்க தெரியணும்? இது என்ன 3D படமா பார்க்கும்போது ரத்தம் மேலே தெரிக்கிறதுக்கு இது என்ன ஃபைனல் டெஸ்டினேஷனா? ஜாலியான ஒரு குழந்தைங்களோட அப்படியே கூப்பிட்டு வந்து பார்க்குற யூஏ படத்தையாவது வாங்கியிருக்கலாம், இல்லை யூ படத்தையாவது ஏதாவது பண்ணி கொடுத்துருக்கலாம். ஏவா போனது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அது ஒரு 1000 கோடி அடிக்குங்கிற இந்த எக்ஸ்பெக்டேஷனோட வந்த படத்தை ஏ ஆக்குனா எப்படி 1000 கோடி அடிக்க முடியும்? ஒரு 30% சீட் அதுலயே போயிடுச்சு, குழந்தைங்களும் அது கூட இருக்கிற பெரியவங்களும். ஸோ அதுதான் ஒரு கஷ்டமா இருக்கு. மற்றபடி ஆக்ஷன் லவர்ஸ்க்குலாம் ஒரு பக்கா ட்ரீட்.
லோகி வந்து டிஃபரெண்டா ட்ரை பண்ணி தலைவரை காட்டுறோம். பட் என்ன அவங்க கிட்ட டிஃபரெண்ட் காட்டணும்னா 80ஸ்ல வந்து தலைவரோட வாய்ஸ் அப்படி கூஸ் பம்பா இருக்கு. அவரோட வாய்ஸை பார்க்கும்போது வெறித்தனமா இருக்கு.
எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தாங்க அனில் ஃபேன் கிட்ட. ஏங்க அனில வச்சு படம் எடுத்த ஒரு ப்ரொடியூசரா திரும்பி படம் எடுத்து வந்துருக்காங்க சொல்ல சொல்லுங்க. நான் ஒத்துக்கிறேன்.
ப்ரொடியூசர் முதல்ல படம் எடுத்திருக்கா கேளுங்க.
நான் வந்து ஓட்டு போடுறேன், குடும்பமா ஓட்டு போடுறோம்.
ஏ ப்ரொடியூசர் லைஃப்ல சன் டிவி ஏன் எடுக்கல?
ஏன்னா ஒரே ஒரு ப்ரொடியூசர் சன் டிவி காரர் மாத்திரம் தான் எடுப்பாரு. ஏன்னா அவர் தாங்க முடியும். மத்த யார் எல்லா ப்ரொடியூசரும் தலையில துண்டு போட்டு போயிட்டான்.
அவரே எடுக்கல.
இவனுக்கு வந்து இஷ்டத்துக்கு கொம்பு சுத்தி நிக்கிறான். இந்த சோசியல் மீடியா இருக்குன்ட்டு சும்மா வந்து ஒரு பொம்பளை வந்து வீட்டுக்கிட்ட வந்து பேசுது, அதோட கஷ்டத்தை சொல்லு, அது பின்னாடி டிவி கேட்காது அசிங்கமா உங்களுக்கு? ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, என்னடா மக்களுக்கு நல்லது செய்ய கட்சி ஆரம்பிக்கிறீங்க, அதை செய்யுங்கடா, மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. எந்த கட்சி ஆரம்பிக்கிற தலைவர்னே தெரியாம வந்து நாய் மாதிரி கத்துறீங்களா? இன்னைக்கு கூட தலைவர் வந்து ஒரு கொடி என்ன சொல்லு, கோடிக்கணக்கான பேர் வந்து நிப்பான். எங்கெல்லாம் எங்க தலையெழுத்து நாங்க வந்து இதெல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியதா இருக்குது. எங்க ஓட்டு தேவையில்ல, அவரு ஜெயிச்சு காமி சொல்லுங்க.
ஓட்டு தேவையில்லைன்னு சொல்றவங்க தான் தற்கூரி அரசியல்வாதி. முதல்ல உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஞானிங்க கலைஞரா இருந்தாலும் ஜெயலலிதா அவர்கள் இருந்தா கூட யாருமே ஒரு ஓட்டு கூட வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் அவங்க அனில் புலவதிலே வந்து முருகதாஸ் ஒரு கான்செப்ட் சொல்ற ஒரு இதுக்கு என்ன கான்செப்ட்ல வாழுதுங்க, எந்த நூற்றாண்டுல வாழுதுங்க, எந்த ஏரியா தெரியும் தெரியல. உங்க ஓட்டு வேணாம், அஜித் ஓட்டு வேணாம், கமல் ஓட்டு வேணாம், அப்படின்னு யாரையாவது ஓட்டு போடுவாங்க.
முதல்ல தலைவனை பனையூரை தாண்டி வெளில வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு அறிவு வரும். ஓகேங்களா? முதல்ல பனையூரை தாண்டி அவரை வெளில வர சொல்லுங்க. போராட்டம் பண்ற இடத்துல போய் அந்த இடத்துல போய் உட்காந்தா சரி நீ தான் சொல்ற லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, அந்த போராட்டம் ஜெயிக்கல போய் அங்க உட்கார வேண்டானே. லைட்டிங்க போட்டு 10 பேர் வச்சு பாக்குறீங்க, அதை போய் கேள்வி கேளுங்க சார் முதல்ல மீடியாக்காருங்க.
நான் இதே மாதிரி ட்விட்டர்ல போஸ்ட்லாம் போடுறாங்களே விஜய் Fans.
என்ன அவங்க எது வேணாலும் போட்டு
ஆமாஜி, இப்ப இந்த இடத்துல வந்து விஜயோட அப்பா போட்டோ போட்டா வச்சுக்கலாம், இந்த போஸ்ட் நீங்க பார்க்க மாட்டீங்க. ரஜினி போது ப்ரொமோஷன் பாருங்க, இந்த இதுக்கு ப்ரொமோஷன் பண்ணணும்னா இது வேணும், அதுதான் அவனுக்கு வேலை.
ரஜினின்ற பேரை
இதே அவங்க அப்பா போட்டோவோ இல்ல இந்த போஸ்டர் ரெடி பண்ணானே அவன் போட்டோ போடலாம், போட மாட்டான். ஏன்னா அவனுக்கே தெரியும் ஒரு லைக் மேல வராதுன்ட்டு. தலைவர் கெட்டவனுக்கும் இவர் தான் ப்ரொமோஷனு, தன்னை திட்டுறவனுக்கும் இவர் தான் ப்ரொமோஷனு, தன்னை வாழ வைக்கிற ரசிகர்களுக்கும் இவர் தான் ப்ரொமோஷன்.
ஏங்க நீங்க முதல்ல மீடியாக்காரங்க ரஜினின்னு ஒருத்தன் பேரை சொன்னாக்கா உலகம் ஃபுல்லா ஒரு நிமிஷத்துல வந்து அவனை வந்து பெரிய ஆளாக்கி விட்டுறீங்களா? ரஜினி ஒண்ணுமே தெரியாம இதுல இருப்பான், பாத்ரூம்ல இருப்பான், வெளியில வந்து ரஜினியை திட்டுவான், உலகம் ஃபுல்லா பரவிடுவான். அவன் நெகட்டிவிட்டா பேசி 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 பரவுறாங்க. இது மாதிரி குரூப் இருக்குது. எங்க நாங்க பார்த்து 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 சலிச்சிட்டோம். எங்களுக்கு ஒரே மந்திரம் தான் ரஜினி சார். நான் சார் கேள்வி நான் சொல்லிட்டேன் சார், படம் சூப்பர் டூப்பர் ஹிட் சார்.
சார் 2000 கோடியை பத்தி பேசுங்க சார். 2000 கோடியை பத்தி பேசுங்க சார்.
நீங்க டிவிகே பத்தி பேசி பேசி டிவிக்கு மாதிரி நான் ஒன்னே ஒன்று அந்த 1000 கோடி இருந்தாலும் இந்த ஜுஜுபி பண்றதுங்க, டார்கெட் செட் பண்றது எங்க ஆளு. பழைய டார்கெட்டே ஒண்ணு முடியாம இருக்கானுங்க இவனுங்க. இவனுங்க மாதிரி 1000 கோடி தலைவர் இது 1000 கோடி முடிவு பண்ணியிருந்தா கண்டிப்பா தான்.
முதல்ல உண்மையான வசூலை சொல்ல சொல்லுங்க.
உண்மையான வசூல் சொன்னாலே இவனுங்க தாங்க மாட்டானுங்க. இந்த டார்கெட் சி படையப்பா வந்து இத்தனை டார்கெட் வைக்கும், கபாலி இவ்வளவு டார்கெட் வைக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. வச்சதுக்கு அப்புறம் தான் இவனுங்க வந்து எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி கூலி ஒரு டார்கெட் வைக்கும், உண்மையான டார்கெட்டு லெவல்ல வைக்கும். அந்த டார்கெட்டை முடிஞ்சா தொட்டு பாருங்கடா.
ஜனநாயகன் அடிக்கணுன்றாங்க. ஜனநாயகன் கூலி அடிக்கணும்.
அப்படியா? அவர் நடிக்க மாட்டேன்னு கூட தான் சொன்னாரு. அதையே நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் அடுத்த 2 படம் நடிப்பாரு. கமல்ஹாசன் இருக்காரு, இந்த சிரஞ்சீவி இருக்காங்க. அந்த மாதிரி லைன்ல திருப்பி இவனுங்களே நிப்பானுங்க.
ஏங்க அவர் பாவம் சார், அடுத்த சிரஞ்சீவி ஆகப்போறார் சார், பாவம் சார், விடுங்க சார்.
விடுங்க. மைக் வந்து.
ஓகே.
படம் பக்காவான lokesh kanagaraj ஃபேன்ஸ்க்கும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ்க்கும் ஒரு ட்ரீட்டாக தான் வந்திருக்கு. ஒரு ஆக்ஷன் ரிவெஞ்ச் ட்ராமா தான் படம். இது வந்து நீங்க ஒரு கூலியை வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் படமா, எந்த விதமான இது டைம் டிராவலா அதுவா இதுவா நீங்களா ஃபேன் ஐடியா வச்சு திடீர்னு கமல் வர போறாரு, லியோ தாஸ் வருவாரு அப்படின்லாம் நினைச்சு பார்க்காம ஜாலியா ஒரு ஸ்டாண்ட் அலோன் படமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். அண்ட் தலைவர் நீங்க சொல்லுங்க.
அனிருத் மியூசிக் வந்து மாசா பண்ணிட்டாப்ல. நம்ம வந்து ஹுக்குமுக்கு அப்புறம் என்ன பெஸ்டா தருவான்னு நினைச்சோம். இது கொடுத்துட்டாரு, பவர் ஹவுஸ் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேல ஏதாவது தருவாரான்றது டவுட்டு தான். மற்றபடி படம் தலைவரோட மாசு ஃபைட்டு எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. கொடுத்த 120 ரூபாய் 150 ரூபாய்க்கு வர்த்து மூவி. வந்து என்ஜாய் பண்ணிட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு போகலாம்.
ஜி, படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. அவங்க ஸ்கோப் இருக்கா, எப்படி இருக்கு?
ஷோபின்க்கு செம ஸ்கோப் இருக்கு. அவர் தான் தூக்கி சாப்பிட்டுருக்காரு, அவர் தான் மெயின் வில்லனு. அமீர் கான் வந்து சும்மா தான் வந்தாருன்னு அவரே சொல்லிட்டாரு. சும்மா வந்தாரு, தண்ணி கேன் போட்டு போயிட்டாரு அவரு. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா நல்லா பண்ணியிருக்காரு, ஸ்டைலா இருக்காரு. அவரை பார்க்கும்போது வில்லன் மாதிரியே இல்லை, அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்காரு. அண்ட் ஸ்ருதிஹாசன் ரொம்ப எமோஷனலா நல்லா பண்ணியிருக்காங்க. சத்யராஜா முதல் இதுலயே பாடி ஆக்கிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எல்லா கேரக்டர்ஸும் ஒரு மாதிரி கொஞ்சம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
ஜி, படம் வந்து ஏன் சார் எப்போ தலைவர் படம் வந்து ஃபேமிலியா பார்ப்பாங்க, அது மிஸ் ஆகிறப்ப எப்படி இருக்கு பார்க்க?
அதுதான் வெறுப்பே. நான் lokesh kanagaraj கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லியிருப்பேன்னா, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த ரத்தம்லாம் யாருக்குங்க தெரியணும், இது என்ன 3D படமா பார்க்கும்போது ரத்தம் மேலே தெரிக்கிறதுக்கு, இது என்ன ஃபைனல் டெஸ்டினேஷனா? ஜாலியான ஒரு குழந்தைங்களோட அப்படியே கூப்பிட்டு வந்து பார்க்குற யூஏ படத்தையாவது வாங்கியிருக்கலாம், இல்லை யூ படத்தையாவது ஏதாவது பண்ணி கொடுத்துருக்கலாம். ஏவா போனது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அது ஒரு 1000 கோடி அடிக்குங்கிற இந்த எக்ஸ்பெக்டேஷனோட வந்த படத்தை ஏ ஆக்குனா எப்படி 1000 கோடி அடிக்க முடியும்? ஒரு 30% சீட் அதுலயே போயிடுச்சு, குழந்தைங்களும் அது கூட இருக்கிற பெரியவங்களும். ஸோ அதுதான் ஒரு கஷ்டமா இருக்கு. மற்றபடி ஆக்ஷன் லவர்ஸ்க்குலாம் ஒரு பக்கா ட்ரீட்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நீங்க கேட்குற எல்லா மாஸ் மூமெண்ட்டு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நீங்க கேட்குற மாஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், பிளட் இருக்கும், எல்லாமே அதில் சூப்பராக இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக எமோஷனாக இருக்குது. கொஞ்சம் அந்த டாட்டர் சீன்ஸு, ஃப்ரெண்ட்ஷிப்பு கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. பட் மறுபடியும் எண்டில் தூக்கி சாப்பிட்டாப்புல. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேலே, செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பர்.
எல்லாரும் பார்க்கலாம்.
எல்லாரும் பார்க்கலாம், எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
Okay, thanks.